வள்ளிமலைக்கு போகலான்னு சொல்லி நான் பொன்னை வழியாக அப்படியே போயிட்டு இருந்தேன். பார்த்தா மேல்பாடியில் ஒரு அற்புதமான சிவன் கோயிலை பார்த்தேன். என்னடான்னு பார்த்தா ராஜராஜ சோழனுடைய தாத்தா அரிஞ்சய சோழன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராஜா வந்து இங்கே வந்து சமாதியாக இருக்கிறாரு. அது பேர் வந்து பள்ளிப்படைன்னு சொல்லுவாங்க. அவருடைய சமாதிக்கு மேலே தான் இந்த சிவலிங்கத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ணி ராஜராஜ சோழன் வந்து குடமுழுக்கு செஞ்சு அவருடைய தாத்தாவுடைய நினைவாக இந்த ஆலயத்தை அமைச்சிருக்கிறதா இங்கே வரலாற்று நிகழ்வுகள் வந்து கூறுது. நானும் போயிட்டு பூஜை செஞ்சு கொஞ்ச நேரம் தியானம் செஞ்சேன். ரொம்ப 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 ஒரு அற்புதமான வைப்ரேஷன். ஏன்னா இந்த ராஜாக்கள்லாம் சாதாரண இல்லை, சிவ வழிபாடில் அற்புதமான பூஜைகள் செஞ்சு நிறைய கோவில் கட்டியிருப்பாங்க. அவங்க வந்து சமாதி அடைஞ்ச இடம்ன்றது அது ஒரு சிறப்பு வாய்ந்த இடம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சிற்பத்தை பாருங்கள். இங்கே வந்து ராஜராஜ சோழன் தன்னுடைய தாத்தா கோயில் கட்டின அந்த விஷயத்த ஒரு சிற்பமாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த கல் வந்து பச்சை நிற கிரானைட் கல்லால் வந்து செஞ்சுருக்கிறாங்க. இந்த மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு, உள்ளே அவ்வளோ கதகதப்பாக இருக்குது. அதே நேரத்தில் வெயில் காலத்தில் அவ்வளோ உள்ளே வந்து கருவறை குளிர்ச்சியாக இருக்குன்னு சொல்லி அங்கே இருக்கிற ஒரு சிவாச்சாரியர் சொல்லியிருந்தார். பார்க்குறதுக்கே அவ்வளோ ரம்மியமான அந்த பொன்னை நதியில் கரையில் இந்த கோவில் வந்து அற்புதமாக ராஜராஜ சோழன் தன் தாத்தாவுடைய நினைவுக்காக இந்த கட்டியிருக்கிறாரு.